வணக்கம் Trader Sasi. இந்த வீடியோவில் நம்ம நிஃப்டி இன்றைக்கி எக்ஸ்பைரிங்கிறதுனால நிஃப்டி ஃபஸ்ட்டு வந்து டிஸ்கஸ் பண்ணிடலாங்க. அடுத்து banknifty அதோடைய ஆப்ஷன்ஸ். இன்றைக்கி வந்து எந்த ஆப்ஷன்ஸ் வந்து ஸ்ட்ரைக் ப்ரைஸ் எடுத்திருந்தோம்னா நம்ம வந்து ப்ராஃபிட்டபுளாக வந்து பண்ணியிருந்துருக்கலாம் இன்றைக்கி ட்ரேடிங் அப்படிங்கிறத வந்து அதையும் வந்து நம்ம பார்த்துடலாங்க. ஸோ ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா நிஃப்டியில் என்ன நடந்துகிட்டு இருக்குது, ஒரு பிளாங்க் சார்ட்டை நீங்கள் இந்த மாதிரி எடுத்து பார்க்குறீங்க அப்படின்னா, ஸோ ஒரு புதுசாக பார்க்குறவங்களுக்கு ஒரு இன்ட்ரொடக்ஷன், நம்ம இண்டிகேட்டரை யூஸ் பண்ணி ட்ரேட் பண்ணுறதே இல்லைங்க. Only support and resistance, trend line, குட்டி குட்டி பேட்டர்ன்ஸ், லாஜிக்கை யூஸ் பண்ணி நம்ம ட்ரேட்ஸ் வந்து பண்ணுறோங்க. பொதுவாக 1 hour time ஃப்ரேமில் நீங்கள் அனாலிசிஸ் ஆரம்பித்தா போதும். ஒரு பிளாங்க் சார்ட்டு இந்த மாதிரி வந்து ஒன்றுமே இல்லாத ஒரு சார்ட் வந்து எடுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன நடக்கும் அடுத்து அப்படிங்கிறது வந்து புரியறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்க. அப்போது நீங்கள் சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் வந்து கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களால் இப்படி ஒரு லைன் போட முடியுங்க. இது வந்து ட்ரெண்ட் லைனுன்னு வந்து சொல்லுவாங்க. இந்த ட்ரெண்ட் லைன் வந்து எதுக்காக போடுறோன்னா, ப்ரைஸ் வந்து ஒரு சப்போர்ட் லெவல் வந்து இந்த மாதிரி ஹரிசாண்டல் லைன் இந்த மாதிரி இருக்குங்க. அந்த லைனுக்கு ப்ரைஸ் வந்தால் சப்போர்ட் எதிர் போகும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்து இந்த லைன் வந்து போடுறோங்க. ஏன்னா ப்ரீவியஸாக இந்த இடத்துல சப்போர்ட் எதிர்க்குது, அதனால் திரும்பவும் வந்தால் சப்போர்ட் எடுக்கும்னு எதிர்பார்க்குறோம். அதே தாங்க ட்ரெண்ட் லைன். கொஞ்சம் அப்படியே ட்ரெண்டிங்காக அப்படியே மேலே வந்தால் அப் ட்ரெண்டுனா இப்படி வந்து மேலே இருக்குங்க, டவுன் ட்ரெண்டுனா இப்படி வந்து கீழே இருக்குங்க. ஸோ பிளெயின் சார்ட்டு நீங்கள் பார்த்ததுக்கும் இப்போ நீங்கள் பார்க்குறதுக்கும் ஒரு நல்ல வித்தியாசம் தெரியுதுங்களா? அதாவது ஒரு ட்ரெண்ட் லைன் போட்டிருக்கிறீங்க, மார்க்கெட்டு அந்த இடத்துக்கு வந்தோன்னே கீழே போகுது. இன்னொரு ட்ரெண்ட் லைன் வந்து கீழே மேலேருந்து கீழே வர மாதிரி போட்டிருக்கிறீங்க, அப்போ அந்த இடத்துக்கு வந்தோன்னா சப்போர்ட் எடுத்துகிட்டு மார்க்கெட் வந்து மேலே போகுது. இப்போ இந்த ட்ரெண்ட் லைன் வந்து இந்த விக்கையும் இந்த விக்கையும் இந்த விக்கையும் கனெக்ட் பண்ணுமா, இல்லை இந்த விக்கையும் இந்த பாடி இந்த பாடி இதையும் கனெக்ட் பண்ணுமா, இல்லைனா இதை விட்டுட்டு கூட நம்ம மேலே தள்ளி போடலாமா? ரொம்பலாம் குழப்பிக்காதீங்க, ரொம்ப யோசிக்காதீங்க ட்ரெண்ட் லைன் போடுறதுக்கு. ட்ரெண்ட் லைன் போடுறதுக்கான லாஜிக்கை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் அந்த மாதிரி கேள்வியே கேட்க மாட்டீங்க. ட்ரெண்ட் லைன் போடுறதுக்கான லாஜிக்கு, இந்த இடத்துக்கு பக்கத்தில் ப்ரைஸ் வரும்போது ரிவர்சல் ஆகிட்டு கீழே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த இடத்துக்கு பக்கத்தில் ப்ரைஸ் வரும்போது சப்போர்ட் எடுத்துகிட்டு மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இவ்வளோதாங்க ட்ரெண்ட் லைனு. அதனால் நீங்கள் வந்து விக்கை கனெக்ட் பண்ணுமா, அந்த பாடியை கனெக்ட் பண்ணுமா, ஒரு செட் ஆஃப் கேண்டல்ஸ் மட்டும் வெளியே போயிடுச்சு, ஒரு செட்டு தொடாமல் போயிருக்குது, இது எப்படி எடுத்துக்கிறது, ரொம்ப யோசிக்காதீங்க. ட்ரெண்டோட லாஜிக் வந்து புரிஞ்சிருச்சுங்களா? சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸோட லாஜிக்கும் அதே தாங்க. இந்த இடத்துக்கு நியர்பை பக்கத்தில் வந்தால் மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அவ்வளோதாங்க. சப்போர்ட்டு ரெசிஸ்டன்ஸ் ட்ரெண்ட் லைனுடைய லாஜிக் வந்து இதுதான்.
அப்போ நீங்கள் இந்த படம் இந்த ட்ரெண்ட் லைனை போட்டோன்னா உங்களுக்கு என்ன ஒரு விஷயம் புரிஞ்சுது? இந்த மாதிரி வந்து ப்ரைஸ் வந்து எக்ஸ்பேண்டிங் சேனல் பேட்டர்னில் போயிட்டு இருக்குது. நீங்கள் இதே ஸ்பாட்டில் போய் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, நிஃப்டி ஸ்பாட்டில் போய் பார்த்தீங்கன்னா வேறு பேட்டர்ன் வந்து தெரியுங்க. இது நம்ம ஃப்யூச்சரை வச்சு தான் ட்ரேட் பண்ணுறதுனால, ஃப்யூச்சரை ட்ரேட் பண்ணுறவங்க எல்லாருமே இந்த மார்ச் ஃப்யூச்சர் தான் எடுத்து ட்ரேட் பண்ணுறதுனால இதில் இருக்கிற பேட்டர்னே வந்து நல்லாவே வேலை செய்யுங்க. இதில் இருக்க சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வச்சு நீங்கள் வந்து ட்ரேட் பண்ணலாம். அதே மாதிரி இதில் இருக்கிற விஷயத்தை வச்சே வந்து நீங்கள் ஸ்ட்ரைக் ப்ரைஸை வந்து சூஸ் பண்ணிக்கலாம். இந்த வாரம் ஃபுல்லாகவே என்ன ஸ்ட்ரைக் ப்ரைஸ் சூஸ் பண்ணி வச்சுன்னா 22,000 call option put option. So கிட்டத்தட்ட ப்ரைஸு அந்த ரேஞ்சிலேயே தாங்க ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. ஒரு 8 நாளாக ப்ரைஸ் வந்து 8-9 நாளாக ப்ரைஸ் வந்து மேலேருந்து கீழே வர்றதுக்கான ட்ராவல் டைம் வந்து எடுத்துக்கிச்சுங்க. அதே மாதிரி கீழேருந்து மேலே போகிறதுக்கு 8 நாள் எடுக்கும், 10 நாள் எடுக்கும்னு நினைக்காதீங்க. 2 நாள்லேயே கூட மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. நியூஸ் வந்து நல்ல குட் நியூஸ் எதனாச்சும் வந்து வருது அப்படின்னா மார்க்கெட்டில் கட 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 கடன்னு மேலே போயிடும். அப்போது நம்ம ரொம்ப நாளாக பேசிக்கிட்டு இருந்த புல் மார்க்கெட், அதாவது இதுக்கு பக்கத்தில் வரும்போது இந்த இடத்துல ஒரு சப்போர்ட் இருக்குது பாருங்கள். இப்போது இது பாருங்கள், இன்னொரு விஷயம் பாருங்கள். இப்போ இப்படி ஒரு சப்போர்ட் லைன் ஒன்று போட்டிருக்கிறீங்க. இந்த சப்போர்ட் போட்டோன்னா உங்களுக்கு என்ன தெரியுது? ப்ரைஸ் ஏற்கனவே ரிஜெக்ட் ஆகிருக்கு 2 தடவை, மூணாவது தடவை ரிஜெக்ட் ஆகிருக்குது. அதை பிரேக் பண்ணி மேலே போனதுக்கப்புறம் 2 தடவை சப்போர்ட் எடுத்துருக்குது. திரும்பவும் வந்து இந்த இடத்த பிரேக் பண்ணி கீழே வந்திருக்கிறான். அப்போது அதே மாதிரியே நீங்கள் கீழேயும் ஒரு சப்போர்ட் இருக்குது பாருங்கள். இந்த இடத்துக்கு வந்த மார்க்கெட்டு திரும்பவும் அந்த இடத்துக்கு வரும்போது சப்போர்ட் எடுத்துகிட்டு மேலே போயிருக்கு. திரும்ப அந்த இடத்துக்கு வரும்போது சப்போர்ட் எடுத்துகிட்டு மேலே போயிருக்கு. பிரேக் ஆகி கீழே வந்துருச்சு. இன்றைக்கி காலையில் ஓப்பனாகி இந்த சப்போர்ட்டுக்கு மேலே ஓப்பன் ஆகிடுச்சுங்க. ஸோ இந்த ட்ரெண்ட் லைன் வரைஞ்சிங்க, ஒரு ஐடியா கிடச்சிது. இந்த சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் போட்டிங்க, இன்னொரு ஐடியா கிடச்சிருக்குது. ஸோ இப்போ அடுத்து என்னது, அடுத்து வந்து வேறு எதனாச்சும் உங்களுக்கு வந்து தெரியுதான்னு பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெண்ட் லைன். ஸோ ப்ரைஸ் வந்து இந்த இடத்துல வந்து வரும்போதெல்லாம் என்ன பண்ணுது, மேலே போகுது. அப்போது இது ஒரு ட்ரெண்ட் லைன் வந்து போட்டிங்க அப்படின்னா ஒரு ஃபாலிங் வெஜ்ஜு, ஒரு பெரிய ரேஞ்சிலேருந்து ப்ரைஸ் வந்து ஷ்ரிங்க் ஆகி ஷ்ரிங்க் ஆகி ஷ்ரிங்க் ஆகி இங்கே வந்ததுக்கப்புறமா என்னாச்சு, டக்குன்னு பிரேக் ஆகி மேலே போயிடுச்சு. ரீடெஸ்ட்டுக்கு கீழே வந்தது, அந்த ப்ரீவியஸ் சப்போர்ட் லெவல்லையே வந்து சப்போர்ட் எடுத்துட்டான், சப்போர்ட் எடுத்துகிட்டு மேலே போகிறான். இப்போ என்ன பண்ணுவான், ஹையர் ஹை பொறுமையாக இப்படி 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 பண்ணிக்கிட்டே மேலே போவான். எப்படி வந்து மேலேருந்து கீழே லோயர் லோ பண்ணிக்கிட்டே கீழே வந்தானோ அதே மாதிரி பொறுமையாக ஹையர் ஹை பண்ணிக்கிட்டே மேலே போவான்.
ஸோ இந்த சப்போர்ட்டை நீங்கள் இந்த இடத்துல இப்படி வரைஞ்சிட்டீங்க. வரைஞ்சோடனே நீங்கள் வந்து இந்த இடத்துக்கு ப்ரைஸ் வந்தோன்னா ஒரு பை பண்ணிங்கன்னா மேலே போய் ப்ரைஸ் ஒரு 10 லட்ச ரூபா உங்களுக்கு ப்ராஃபிட் கொடுத்துருமா அப்படின்னா அப்படிலாம் கிடையாதுங்க. சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து எதுக்காக போடுறீங்கன்னா ஒரு ஐடியாக்காக தான். இந்த அனலைஸ் பண்ணுறதே ஒரு ஐடியாவுக்கு தான். ஏன்னா ப்ரீவியஸாக சப்போர்ட் எடுத்துருக்குது, அதனால் இந்த இடத்துல எடுக்க வாய்ப்பு இருக்குது. ஒரு புல்லிஷ்னஸை மார்க்கெட்டில் பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து ட்ரேட் எடுத்திங்கன்னா ஒரு வேளை உங்களுக்கு ப்ராஃபிட் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நெக்ஸ்ட் டைம் வந்து வரும்போது என்ன பண்ணியிருக்கான், இந்த லெவலுக்கு கீழே போகிற மாதிரி ஒரு பாவலா காமிச்சிட்டு அப்புறம் மேலே போயிருக்கான். நெக்ஸ்ட் டைம் என்ன பண்ணியிருக்கான், நிஜமாலுமே வந்து பிரேக் பண்ணிட்டு கீழே போயிட்டான். ஸோ இது எல்லாமே நீங்கள் வந்து பொறுமையாக இருந்து நிறையா ட்ரேட்ஸ் வந்து இந்த மாதிரி வந்து நீங்கள் பார்க்குறதுனாலையோ இல்லைனா நீங்கள் ட்ரேட்ஸ் எடுக்கிறதுனாலையோ நீங்கள் வந்து இந்த மாதிரி விஷயத்தை எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு நீங்கள் வந்து ட்ரேடிங் வந்து பண்ணலாம். யாருக்கிட்டும் சிக்னல் வாங்காதீங்க, எந்த குரூப்லேயும் ஜாயின் பண்ணாதீங்க, யாரை நம்பியும் பணம் கொடுக்காதீங்க. அப்போது என்ன நடந்துருக்குது, ப்ரைஸு இந்த இடத்துல ஃபாலிங் வெஜ்ஜை பிரேக் பண்ணி ப்ரைஸ் வந்து மேலே போயிட்டு இருக்குது. கட்டாயமாக ப்ரைஸ் வந்து இந்த ரேஞ்சுக்கு போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த ட்ரெண்ட் லைன் இருக்குது பார்த்தீங்களா, இந்த 22,700 இந்த ரேஞ்சுக்கு ப்ரைஸ் போயிடுங்க. இங்கேருந்து வந்து மேலே போக ஆரம்பிச்சிருச்சு ப்ரைஸ். ஸோ இங்கேருந்து மேலே போக ஆரம்பிச்சது ப்ரைஸு கரெக்டாக ட்ரெண்ட் லைனுக்கு போச்சு. திரும்பவும் வந்து இங்கே வர்றதுக்கு 9 நாள் ஆயிடுச்சு. 9 நாள் கழித்து இங்கே சப்போர்ட் எடுத்துகிட்டு மேலே போக ஆரம்பிச்சிருக்கு ப்ரைஸு. என்ன பண்ணும், இந்த ரேஞ்சுக்கு போகும். 2 நாளில் போகும், 10 நாளில் போகும், அது வந்து சொல்ல முடியாதுங்க. எப்படி போகும்னு தெரியாது. ஆனால் பொறுமையாக மேலே போயிடுவான். நீங்கள் பையிங் ரேஞ்ச் எது, கீழே 21,800லேயே நீங்கள் ஒரு வேளை ஃபியூச்சர்லாம் நீங்கள் ட்ரேட் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் வந்து பை பண்ணி வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் மேலே போகிற வரைக்கும், ஸ்விங் ட்ரேடராக இருந்தீங்கன்னா மேலே போகிற வரைக்கும் வச்சுக்கிட்டு இருக்கலாம். ஸோ எப்போவுமே சொல்கிறதாங்க, நீங்கள் இது வந்து ஒரு ஃப்ரேம் ஒர்க் தான். இப்படி பண்ணுனா ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு வந்து சொல்கிறோம். நீங்கள் அனாலிசிஸ் நீங்கள் தனியாக பண்ணி நீங்கள் வந்து ட்ரேட் எடுத்துக்கோங்க. நான் சொல்கிறது எதுவுமே ட்ரேட் கால் கிடையாதுங்க. எப்படி அனலைஸ் பண்ணுறது அப்படிங்கிறத சொல்கிறோம். ஒரு ஃப்ரேம் ஒர்க்காக உங்களுக்கு சொல்கிறேன். அதை நீங்கள் எடுத்துக்கிட்டு நீங்கள் தனியாக நீங்கள் கற்றுக்கிட்ட விஷயங்கள்லாம் வச்சு ஒரு அனாலிசிஸ் பண்ணி நீங்கள் ப்ராஃபிட் பண்ண ட்ரை பண்ணுங்கள். ஸோ நிஃப்டி ஃப்யூச்சரில் இதாங்க நடந்துகிட்டு இருக்குது. நம்ம எதிர்பார்த்த புல் ரன் வந்து ஆரம்பிச்சிருச்சு. இனி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மேலே போகும். அப்போ 22,000 கால் ஆப்ஷனில் என்ன நடந்துகிட்டு இருக்குது? 22,000 கால் ஆப்ஷனில் மார்க்கெட்டு நேற்று என்ன பண்ணுச்சு, இந்த மாதிரி ட்ரெண்டுக்கு போயிட்டு கீழே வந்தது. இன்றைக்கி என்ன பண்ணுச்சு, திரும்பவும் வந்து இந்த இடத்துலேருந்தே மறுபடியும் வந்து ட்ரெண்டுக்கே போயிட்டு ஈக்குவல் ஹை ஒரு ஹை வச்சுருக்குது 84ல், அது கீழே வந்துட்டு திரும்ப வந்து அதே ஹையை ரீடெஸ்ட் பண்ணிச்சு. அங்கேருந்து வந்து நேராக சப்போர்ட்டுக்கு வந்துச்சுங்க ப்ரைஸ். ஸோ இதை வந்து நம்ம வந்து ட்விட்டர் ஸ்பேஸில் வந்து நம்ம போட்டு வச்சுருந்தோங்க. என்னோடய ட்விட்டர் பேஜில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து நடக்கிறதுக்கு முன்னாடியே வந்து போட்டு வச்சுருந்தோம். இந்த இடத்துல வந்துட்டு என்ன ஆச்சு, ப்ரைஸு 16 ருபீஸ்லேருந்து ஒரு 26 ருபீஸ், ஒரு 20 ருபீஸ் ரேஞ்சில் மேலே கீழே மேலே கீழே போச்சு. கடைசியாக வந்து ஜீரோ பண்ணாமல் வந்து ப்ரைஸ் வந்து முடிஞ்சிருச்சு. கடைசியில் எல்லாத்துக்கும் வந்து என்ன பண்ணான், இங்கே வேகமாக வந்து கீழே வரும்போது எல்லோரும் என்ன பண்ணியிருப்பாங்க, 22,000 கால் ஆப்ஷனே ஷார்ட் பண்ணுறவங்க நிறைய பேர் பண்ணியிருப்பாங்க, செல் ட்ரேட் எடுக்கிறவங்க ஜீரோ ஆகிடும் அப்படின்ட்டு. கீழே போன ப்ரைஸ் என்னாச்சு, கட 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 கடன்னு மேலே வந்தான். அதனால் 22,000 கால் ஆப்ஷனை ஷார்ட் பண்ணவங்க எல்லாத்தையும் வந்து, அதாவது செல் பண்ணவங்க எல்லாத்தையும் வந்து ஜீரோ ஆகிடும்னு நினச்சி செல் பண்ணியிருப்பாங்க. செல் பண்ணவங்க எல்லாத்துக்கும் வந்து ஸ்டாப் லாஸை பிரேக் பண்ணிட்டான். அதே 22,100 கால் ஆப்ஷன் வந்து ஜீரோ ஆகிடுச்சுங்க. ப்ரைஸ் வந்து அவ்வளோ தூரம் போகலை, 22,120 வரைக்கும் போனாங்க. அதை ஷார்ட் பண்ணவங்களும் கொஞ்சம் பீதியில் தான் இருந்திருப்பாங்க. கொஞ்சம் அப்படி மேலே போயிருந்தான் முடிஞ்சு போச்சு. அப்போது என்ன ஆச்சு, 22,000 கால் ஆப்ஷன். ஆமாம், 22,000 கால் ஆப்ஷன் வந்து கடைசியாக வந்து கிட்டத்தட்ட 3 ரூபா 2 ரூபா 60 காசு வரைக்கும் போயிட்டு கடகடன்னு மேலே வந்து 14 ரூபா 60 காசுக்கு வந்துட்டு 12 ரூபாவில் முடிச்சு வச்சுட்டாங்க. ஸோ புட் ஆப்ஷனில் என்ன நடந்துருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, புட் ஆப்ஷனில் ஒன்றுமே இல்லைங்க. ஒரு சேனல் பேட்டர்னுக்குள்ளார இவ்வளோ நாளாக மூவ் ஆகிட்டு இருந்த ப்ரைஸு சேனலை பிரேக் பண்ணிவிட்டு ரைசிங் சேனல், இந்த ரைசிங் சேனல் பேட்டர்னை இப்படி ரைஸ் ஆச்சுனாலே மார்க்கெட்டில் என்ன ஆகும், பிரேக் ஆகி கீழே வந்துடும். எப்போ வேணாலும் பிரேக் பண்ணோம், எங்கே வேணாலும் பிரேக் பண்ணோம். தேர்டு ஃபோர்த்து டச்சுக்கு மேலே பிரேக்கை நம்ம எதிர்பார்த்துட்டே இருக்கலாம். அதே மாதிரி பிரேக் ஆச்சு. கீழே வந்த ப்ரைஸு திரும்ப என்ன பண்ணான், அதே ரேஞ்சு கிட்டத்தட்ட போனான், ட்ரை பண்ணான், போயிட்டு அங்கேருந்து திரும்ப வந்து இந்த சப்போர்ட்டுக்கே வந்தான். அப்புறம் ஜீரோ பண்ணி முடிச்சிட்டான். சாரி, ஒரு ரூபாவில் முடிச்சிருக்கான். ஸோ நிஃப்டியில் இதாங்க நடந்திருக்கு. நிஃப்டி புல்லிஷ் ஆகிடுச்சு, ப்ரைஸ் வந்து மேலே போக ஆரம்பிச்சிருச்சு. இதில் கூட உங்களுக்கு ஒரு சின்ன ட்ரெண்டு தெரியுது பாருங்கள். இப்போ எதுக்கு இந்த ரேஞ்சுக்கு வந்துட்டு கடகடன்னு மேலே போனான், இதை பாருங்கள், இந்த ட்ரெண்ட் லைன் இருக்குது பார்த்தீங்களா? இந்த ட்ரெண்ட் லைனு கிட்ட வந்தது ப்ரைஸு பை ஆகி மேலே போயிடுச்சு. இங்கே ஒரு trend line parallel channel pattern போட்டு பார்த்துருவோங்களா?
சும்மா கண்ணில் பார்க்குறதுக்கே வந்து தெரிகிற மாதிரி வந்து நீங்கள் வந்து கற்றுக்கோங்க. கற்றுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ ப்ரைஸு மேலே போயிட்டு கீழே வந்துட்டு மேலே போய் டச் பண்ணாமல் கீழே வந்தான், கீழே டச் பண்ணிவிட்டு திரும்ப வந்து மேலே போக ஆரம்பிச்சிட்டான். எங்கே வரைக்கும் போவான்? இந்த ரெசிஸ்டன்ஸ் லெவல் வரைக்கும் போவான்னு எதிர்பார்த்தான். பட் ஆனால் அதுக்குள்ளே டைம் முடிஞ்சு போச்சு. As per 1 hour expanding channel பேட்டர்னில் இருக்க ப்ரைஸு பொறுமையாக வந்து மேலே போகிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அப்போது பேங்க் நிஃப்டியில் என்ன நடந்துகிட்டு இருக்குது? பேங்க் நிஃப்டியில் பேரலல் சேனல் பேட்டர்னில் ப்ரைஸ் வந்து மூவ் ஆகிட்டு இருக்குது. சேனலோட பாட்டமில் இருந்தது ப்ரைஸு, அங்கேருந்து ப்ரைஸ் கண்டிப்பாக வந்து மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏமாற்றிட்டு மேலே போவான், ஏமாற்றிட்டு மேலே போவான்னு கடைசி ஒரு 4-5 வீடியோவில் வந்து நம்ம பேசிக்கிட்டே இருந்தோங்க. அதே மாதிரி என்ன பண்ணான், ஏமாற்றிட்டு மேலே போயிட்டான். இன்றைக்கி ஓப்பனே வந்து இங்கே ஆனால் ஓப்பன் ஆன உடனே என்னாச்சு, நம்மளோட ஃபேவரட் பேட்டர்ன் ட்ரெண்ட் லைன்லேருந்து ரெசிஸ்டன்ஸு, ட்ரெண்ட் லைன்லேருந்து ரெசிஸ்டன்ஸு, ட்ரெண்ட் லைன்லேருந்து ரெசிஸ்டன்ஸ் போய் பிரேக் ஆகணும். பிரேக் ஆகி அப்படியே மேலே போகணும். பட் ஆனால் கேப் அப் ஆகி கண்ணா பின்னான்னு மேலே போனதுனால கொஞ்சம் அப்படியே இன்றைக்கி வந்து தேங்கிட்டான். பட் ஆனால் என்ன ஆவான், கண்டிப்பாக வந்து ப்ரைஸ் வந்து மேலே போகிறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குங்க. மேலே எங்கே போகணும் அவன், பேரல் சேனலோட டாப்பு. பேரல் சேனலோட டாப்னால் இந்த ரேஞ்சு 49,000க்கு போய் ஆகணும், போயிடுவான் கண்டிப்பாக வந்து நிறைய வாய்ப்பு இருக்குதுங்க. ஸோ உடனே நாளை காலையில் மார்க்கெட் ஆரம்பிச்சோன்னா கால் ஆப்ஷன் போயிட்டு வாங்கிடலாமா? அப்படிலாம் இல்லைங்க. கால் ஆப்ஷனில் போயிட்டு அது என்ன ரேஞ்சில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது, எப்படி வந்து சப்போர்ட்டில் இருக்குதா, ரெசிஸ்டன்ஸில் இருக்குதா, எப்படி இருக்குதுங்கிறத வந்து பார்த்து தாங்க ட்ரேட் பண்ணணும். ஸோ இதுலேயும் பார்த்துக்கிட்டிங்கன்னா ட்ரெண்ட் லைனுக்கு வருது ரெசிஸ்டன்ஸு, ரெசிஸ்டன்ஸ் தாண்டி கூட கொஞ்சம் போயிருக்கு. Trend line resistance, trend line resistance. So இன்றைக்கி காலையில் என்ன ஆச்சு, இது வந்து எக்ஸாக்டாக வந்து இந்த ப்ரீவியஸ் லெவல் வரைக்கும் வரும்னு எதிர்பார்த்தாங்க. கரெக்டாக ப்ரீவியஸ் லெவலுக்கு வந்தது. பிரேக் ஆகி போகணும்னு எதிர்பார்த்தோம். பட் ஆனால் பிரேக் ஆகலை. கீழே வந்துட்டு கூட திரும்ப வந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த லோவுக்கு கரெக்டாக வந்துட்டோம்னா லோவுக்கு வந்து கரெக்டாக போச்சு. பட் ஆனால் அதுக்கு மேலே போகலைங்க. அப்படியே கீழே வந்து மார்க்கெட்டை வந்து காமாக வந்து முடிச்சிட்டாங்க. ஆனால் நாளைக்கு என்ன நடக்க வாய்ப்பு இருக்குது? நாளைக்கு பொறுமையாக வந்து மேலே போச்சு அப்படின்னா இந்த ரேஞ்சுக்கு மறுபடியும் எப்போ போகுதோ அதுக்கப்புறம் கண்டிப்பாக வந்து பிரேக் ஆகி போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குதுங்க. அதே இது புட் ஆப்ஷனில் என்ன நடந்தது, இதையும் வந்து ட்விட்டர் ஸ்பேஸில் வந்து போட்டிருக்காங்க. காலையில் ப்ரைஸ் வந்து இப்படி வந்துட்டு இப்படி போச்சு. இப்படி கீழே வரும்போது இதுக்கு லோயர் லோ பண்ணுச்சுன்னா, லோயர் லோ பண்ணுனா மட்டும் கீழே போகும். அப்படி இல்லை இங்கேருந்து மேலே போக ஆரம்பிச்சுன்னா மேலே போய் இதை பிரேக் பண்ணோம் அப்படின்னு அனலைஸ் பண்ணி இந்த ட்ரேடை எடுத்துட்டு அப்புறம் என்ன பண்ணணும், கரெக்டாக இந்த ரேஞ்சு வச்சோங்க 339.
அப்புறம் அவ்வளோ தூரம் போவானா அப்படின்னு ஒரு சின்ன சந்தேகம் வந்ததுனால ஒரு 300லேயே முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு 300 வழக்கம் போல் 299.40 50 வச்சு விட்டாங்க. அது கரெக்டாக போய் ஹிட் பண்ணிடுச்சு. கடைசியில் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த ரேஞ்சுக்கே கரெக்டாக போயிட்டான். ப்ரீவியஸ் ரெசிஸ்டன்ஸ் எப்படி வேலை செய்து பாருங்கள். எக்ஸாக்டாக ப்ரீவியஸ் ரெசிஸ்டன்ஸ் வரைக்கும் இந்த லெவலை பிரேக் பண்ணோன்னா போன ப்ரைஸு அது கொஞ்சம் மேலே போயிட்டு அங்கேருந்து கட கட கடன்னு கீழே வந்தால் அப்படியே இந்த இடத்துல அப்படியே முடிச்சு வச்சுருக்குறாங்க. Put option. இப்போ புட் ஆப்ஷனில் 1 ஹவரில் என்ன நடந்துகிட்டு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 ஹவரில் ப்ரைஸ் வந்து மேலேருந்து அப்படியே ட்ரெண்ட் ஆகி அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கீழே வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. லோயர் லோ பண்ணிக்கிட்டே போகிறான். இப்போது இதுதான் வந்து லோ, இதுக்கு கீழே போச்சுன்னா லோயர் லோ பண்ணிவிட்டு கீழே போயிடுவோம். ஸோ ப்ரைஸ் வந்து மேலே போகும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கும்போது புட் ஆப்ஷன் வந்து இன்னொரு லோயர் லோ பண்ணி அப்படி மேலே வந்து அப்படி கீழே போகிறது தாங்க வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ இவ்வளோ தாங்க பேங்க் நிஃப்டிலையும் நிஃப்டிலையும் வந்து நம்ம எதிர்பார்த்த புல் ரன் வந்து ஆரம்பிச்சிருக்குதுங்க. நிஃப்டிலையும் அதே மாதிரி வந்து புல் ரன் வந்து ஆரம்பிச்சிருக்குது. மேலே தான் டார்கெட் நம்மளுக்கு. ஃபியூச்சர்ஸ் பண்ணுறவங்க கீழேயே பை பண்ணியிருந்துருக்கணும். ஆப்ஷன்ஸ் பண்ணுறவங்க டெய்லியும் வந்து கால் ஆப்ஷனை எடுத்து காலில் வந்துட்டு என்ன சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸில் இருக்குது அப்படிங்கிறத பார்த்து ட்ரேட் எடுத்திங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு ட்ரேட் எடுங்க, அதுக்கு மேலே எடுக்காதீங்க. ஒன்றோ ரெண்டோ ட்ரேட் எடுங்க போதும். அதுலேயே நம்ம வந்து நல்ல ப்ராஃபிட்டபுளாக வந்து நம்ம டேவை வந்து கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குதுங்க. பொறுமையாக இருக்கணுங்க. இந்த இடத்துல வந்து ரிஜெக்டாக ஒரு வேளை காலையில் நீங்கள் ட்ரேட் எடுக்க முடியல, எடுக்க பயமாக இருந்தது, விட்டுட்டீங்க அப்படின்னா ட்ரெண்ட் லைன் போனோன்னா ரிஜெக்டாக எங்கே வரும்? இந்த சப்போர்ட்டுக்கு தான் வரும். ஏற்கனவே நீங்கள் இந்த சப்போர்ட்டை போட்டு வச்சுருந்தீங்கன்னா இங்கே வந்ததுக்கப்புறம் 16 ரூபாய்க்கு நீங்கள் ட்ரேட் எடுத்திருந்தீங்கன்னா ஒரு 5-6 தடவை 26 ரூபாய்க்கு போயிருக்குதுங்க. அதாவது 20 பாயிண்ட்டு கீழே வருது, மேலே கீழே மேலே கீழே மேலே கீழே, அதை பிரேக் பண்ணி கீழே போனால் பட் ஆனால் லோயர் லோ பண்ணாமல் திரும்ப மேலே வந்தால் திரும்ப அதே 26க்கு வந்துட்டான் பாருங்க. அதுக்கப்புறம் தான் லாஸ்ட்டாக வந்து பிரேக் பண்ணி போயிட்டான். இது வந்து 4 தடவை 5 தடவை போனதுக்கப்புறம் அப்பா நல்ல கன்ஃபர்மேஷன், இதை வந்து விடவே மாட்றான், பை பண்ணலான்னு நீங்கள் இந்த இடத்துல பை பண்ணிங்கன்னா தான் கீழே போய்டும். ஆரம்பத்திலே ஆட்டத்தில் உள்ளே போயிடணுங்க. கடைசியாக போய் ஜெயிச்சிடலாம்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து மிஸ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குதுங்க. ஃபஸ்ட்டு டச்சு மேலே போய் கீழே வரும்போது செகண்ட் டச்லேயே வந்து நீங்கள் வந்து உள்ள மார்க்கெட்டுக்குள்ளார தைரியமாக என்ட்ரி பண்ணிவிடுங்க. ஏன்னா உங்கள் Stoploss உங்களுக்கு தெரியும், ரொம்ப கிட்ட தான் இருக்குது. அந்த பாடி கீழே க்ளோஸ் வச்சதுனால எக்ஸிட் பண்ணிடுவீங்க. ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணி இதெல்லாம் விட்டுறணுங்க. இதெல்லாம் ட்ரேடே கிடையாது நம்மளுக்கு. ஏன்னா இங்கே மார்க்கெட் இங்கேருந்து ட்ரெண்டாகி மேலே போயிருக்கு. ஈக்குவல் ஆகி பண்ணோன்னா ட்ரெண்ட் லைனை பிரேக் பண்ணியிருக்கு. பிரேக் பண்ணி எங்கே வரும்? சோர்ஸுக்கே வரும். சோர்ஸுக்கு வந்துருச்சு. இங்கே இந்த புல்லிஷ்னஸை பார்த்ததுக்கப்புறமா ரிவர்சல் வரும்போது நீங்கள் இந்த இடத்துல பை பண்ணிங்கன்னா போதுங்க. அதுக்கப்புறம் எத்தனை தடவை வந்தாலும் நீங்கள் அந்த இடத்துல வரும்போதெல்லாம் பை பண்ணி பை பண்ணி மேலே இந்த இடத்துக்கு மேலே போக மாட்டேங்கணுன்னா மேலே இந்த இடத்துக்கு கிட்டத்தட்ட 25 வரும்போதே வந்து க்ளோஸ் பண்ணுற மாதிரி வந்து டார்கெட் போட்டு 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 வச்சு பண்ணியிருந்துக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன கன்சல்டேஷன் ரேஞ்சில் நிறைய ப்ராஃபிட் வந்து பண்ணுறதுக்கான வாய்ப்பு வந்து நிறையா இருக்குதுங்க. ஸோ நிஃப்டி, banknifty bulls வந்து ரிட்டர்ன் ஆகிட்டாங்க. ஸோ மார்க்கெட் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. காலையில் வந்தோன்னே கால் ஆப்ஷனில் என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு வாய்ப்பு இருந்தால் மேலே போகும் இன்றைக்கி அப்படின்னு ஒரு அனாலிசிஸ் உங்கள் அனாலிசிஸ் சொல்லுச்சு அப்படின்னா கால் ஆப்ஷன் எடுத்துகிட்டு அதுலேயும் திரும்பவும் அனலைசிஸ் பண்ணி சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸை யூஸ் பண்ணி ட்ரேட் பண்ணி நிறையா ப்ராஃபிட் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குதுங்க. பயன்படுத்திக்கோங்க. இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு, மெசேஜ் எல்லாம் அனுப்புறதுக்கு எல்லாத்துக்கும் நன்றி.